மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. ஜோதிடத்துறையில் நீண்டகாலம் அனுபவம் பெற்றவர். பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய மிகப்பெரிய திறமை மிக்க ஜோதிட ஆசான் என்று அழைக்கப்படக்கூடிய நபர். ஜோதிட மாணவர்கள் மட்டுமல்ல, பல ஜோதிட ஆசான்களை உருவாக்கிய திறமை இவருக்கு உண்டு. ஜோதிடத்துடன் இணைந்து பரிகாரம், தாந்திரிக பரிகாரங்கள் என்று பல வகைகள் நுணுக்கங்களை கண்டறிந்து அவர் எவ்வாறு நிவர்த்தி செய்ய வேண்டும், மக்களை காக்க வேண்டும் என்ற பெரும் நோக்கத்தில் சிறப்பான ஒரு வழிமுறைகளை தொடர்ந்து செய்து கொண்டு வரக்கூடியவர். நூற்றுக்கும் மேற்பட்ட ஜோதிட வகுப்புகள், தாந்திரிக வகுப்புகள் சிறப்பான முறையில் தமிழகம் மட்டுமல்லாமல் பல ஊர்களில் சென்று சிறப்பு பயிற்சி வகுப்பு எடுத்தவர். பழகுவதற்கு எப்பொழுதும் எளிமையாகவும் தன்னுடைய வகுப்பு பாடங்களை சிறப்பாக செயல்படுத்தி வெற்றி மாணவர்கள் பலரை உருவாக்கிய பல ஜோதிட கருத்தரங்கங்கள் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர். தாந்திரிக சக்கரவர்த்தி, ஜோதிட பிரம்ம ரிஷி, மக்கள் ஆன்மீகம், ஜோதிடம் இம்மூன்றையும் மகத்தான சேவை செய்து கொண்டு வரும் உயர்திரு மருதமலை குருஜி சுப்பிரமணி ஐயா அவர்களுக்கு ஜோதிட மகுடம் என்ற விருதை கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.